கோவையில் பாஜக மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜனுடன் நமது செய்தியாளர் பிரசாந்த் கலந்துரையாட இருக்கிறார். அதன் காட்சிகளை பார்க்கலாம்.
நிச்சயமாக சரண்யா, அதாவது மேடம் வணக்கம். தற்போது இந்த நிர்பயா கேஸ்ல 4 ஆண்டுகள் தீர்ப்பு வழங்கியிருக்கு. அந்த தீர்ப்பை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
தீர்ப்பு ஏற்கனவே வழங்கப்பட்ட தீர்ப்பு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இதில் மனிதாபிமானத்திற்கு எந்த வேலையும் இல்லை என்பது எனது கருத்து. மனிதாபிமானம் இல்லாமல் ஒரு பெண்ணை பலாத்காரம் செய்து உயிரை வாங்கும் பொழுது அவர்களின் மரண தண்டனை உறுதி செய்யப்பட்டிருப்பது சரியான தீர்ப்பு. கடுமையான தீர்ப்பு என்று மற்றவர்கள் சொன்னாலும் அது சரியான தீர்ப்பு என்பது எனது கருத்து.
குறிப்பாக இந்தியாவில் பெண்களுக்கு எந்த மாதிரி பாதுகாப்பு இருக்கு?
பாதுகாப்பு இப்பொழுதுதான் பாதுகாப்பு மேம்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னும் அதிக பாதுகாப்பு வேண்டும். இன்னும் பெண்கள் முழுமையாக பாதுகாப்போடு வெளியே நடமாட முடிகிறதா என்றால் இல்லை. மிருகத்தனமான ஆண்கள் இருக்கும் பொழுது அவர்கள் பலிகடா ஆக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எந்த விதத்திலும் இத்தகைய நடவடிக்கை இல்லாமல், ஒரு பாலியல் பலாத்காரம் கூட இல்லாமல் ஒரு சூழ்நிலை தமிழகத்திலும் சரி இந்தியாவிலும் உருவாக்கப்பட வேண்டும். சென்னையில் பார்த்தீர்கள் என்றால் கிருத்திகா என்ற சிறு பெண், அதே போல 6 வயது 7 வயது குழந்தைகள் கூட இப்பொழுது சுதந்திரமாக நட முடியாத ஒரு அவல சூழ்நிலை நிலவுகிறது. இது நிச்சயமாக மாற்றப்பட வேண்டும். இது தண்டனை மட்டும் இதற்கு பதிலாகாது. இதற்கு சமூகமும் மாற்றப்பட வேண்டும். இணையதளங்கள் போன்ற இடங்களில் அவர்களுக்கு கவர்ச்சிகரமான கதைகளும் காட்சிகளும் அதிகமாக இளைஞர்களுக்கு கிடைக்கிறது. இதுவும் கட்டுப்படுத்தப்பட வேண்டும். பண்பாடோடு கூடிய வளர்ச்சி தான் சரியாக இருக்கும். பண்பாடு சீர்குலையும் பொழுது இத்தகைய நிகழ்வுகள் நடந்து கொண்டுதான் இருக்கும். அதனால் பெண் குழந்தைகளும் சரி ஆண் குழந்தைகளும் சரி சரியாக வளர்க்கப்பட வேண்டும் என்பது எனது கருத்து.
இந்த தூக்கு தண்டனை கூட பல்வேறு தமிழகத்தின் போன்ற பல்வேறு இடங்களில் தூக்கு தண்டனைங்கிறத ரத்து செய்யணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை இருக்குது. இப்போ தற்போது இந்த தூக்கு தண்டனை எப்படி பார்க்க?
அவர்கள் உயிரை பலியாக்கினது உறுதி செய்யப்பட்டால் தூக்கு தண்டனை சரியான தீர்ப்பு தான். மனிதாபிமானமே இல்லாமல் நடந்து கொள்பவர்களுக்கு நாம் மனிதாபிமானம் காட்ட வேண்டிய அவசியம் இல்லை என்பது எனது கடுமையான கருத்து.
குறிப்பிட்டது போல, அதாவது இந்த அந்த தண்டனை என்பது கடுமையாக இருந்தாலும் சமூகம் மாற்றப்பட வேண்டும் அப்படிங்கிறது ஒரு கோரிக்கையாக இருக்குது சரண்யா.